ஓஹோ, இந்த பாரெல்லாம் சுற்றி வரும் பஞ்ச நதிகளா நீங்கள்?
பஞ்சத்தை போக்க வந்த நதிகள் சுவாமி. இந்த வையத்தை காக்க அல்லும் பகலும் வளைந்து வளைந்து செல்லுபவர்கள் நாங்கள்.
உங்களுக்கு நேரான பாதையிலேயே போக தெரியாதோ?
நேரான பாதையிலே நாங்கள் சென்றால் நீண்ட உலகமே நிர்மூலமாகிவிடும் சுவாமி. பாவம் போகட்டும், உங்களை போன்றவர்கள் வாழட்டும் என்று கருதியே சில இடங்களில் நெளிந்தும் உயர்ந்த மலைகளில் ஓடியும் தாழ்ந்த இடங்களில் தவழ்ந்தும் செல்லுகிறோம். இது கூடவா எல்லாம் கற்ற முனிக்கு தெரியவில்லை?
நன்றாக புரிகிறது. வெள்ளமாக மேட்டிலிருந்து பள்ளத்திலேயே விழுந்து பழகியதால் உங்கள் சொல்லும் கூட அடிக்கடி பள்ளத்திலேயே விழுந்து விடுகிறது.
அதிகமாக பேசுகிறீர்கள் நீங்கள்.
உன்னை போல் ஆணவத்தோடு பேசவில்லை அம்மா.
ஆணவத்திற்கும் அடக்கத்திற்கும் அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
ஆண்டவன் அருளை கொண்டு என்னால் உன் ஆணவத்தையே அடக்கிவிட முடியும்.
ஐயோ பாவம், நான் எடுத்து வைக்கும் ஒரு அடியை கூட உங்களால் நிறுத்த முடியாது.
இனியும் அத்துமீறி பேசினால் நீ உலகத்தில் தலை காட்டவே முடியாது.
ஏன் முடியாது?
உன் ஓட்டம் நடை அத்தனையும் அடக்கி ஒடுக்கி உன்னை என் கமண்டலத்திற்குள் அடைத்து விடுவேன்.
ஒடுங்குவது யோகியர் உள்ளம், ஓடுவதுதான் பூம்புனல் வெள்ளம். அப்படி இருக்க நீங்களா என்னை அடக்கி ஒடுக்கிவிட முடியும்?
நிச்சயமாக அடக்கிவிட முடியும்.
ஒரு காலம் உங்களால் முடியாது.
நீலகண்டன் மேலாணை பொன்னி, உன் ஆணவத்தை அடக்கியே தீருவேன்.
எங்கே பார்க்கலாம்.
ஆண்டவா, பொன்னியின் இருமாப்பை அடக்கி புத்தி புகட்ட எனக்கு புது சக்தியை கொடு.
என்னை.